அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை சேர்ந்தவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் ஏன் சொல்கிறேன்னா, மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கும் லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். அதுவும் இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் நம்ம செஞ்ச மாதிரி மற்றவங்களும் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பாகத்தான் அமையும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. இன்னும் சொல்லப்போனால் போன வீடியோவில் நிறைய பேர் கமெண்டில் துவாவுக்காக வேண்டியிருந்தீங்க. கமெண்ட்லாம் பார்த்தேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விடத்தில் உங்களை அனைவருக்காகவும் சரி, ரமலானுடைய பிறை 1 ஃபஜ்ருடைய நேரத்திலும் சரி, எல்லா நேரத்திலும் உங்களுக்காக நான் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். கவலைப்படாதீங்க. அதே போல் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லியிருந்தீங்க. யார் யாரெல்லாம் மன கஷ்டத்தில் இருந்தும் கவலையிலிருந்தும் அல்லாஹுவை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னீங்களோ, அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு மாதமாகிய ரமலானுடைய மாதத்தில் இருக்கோம். நம்ம அனைவரும் நம்ம ஒவ்வொருவரும் நோன்பு வைக்கக்கூடிய அடியாராக இருந்து கொண்டு இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். யார் யாரெல்லாம் நோன்பு வச்சிருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா நோன்புன்றது இஸ்லாத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கடமையாக இருக்கிறது. அல்லாஹத்தாலா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுவும் இந்த ரமலானுடைய மாதம் 30 நாட்களுமே சரி, நம்ம ஒரு நிமிடம் கூட வீண் செய்யாமல் எப்படி நம்ம வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம அமல் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றியும் நான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் ஈஸியான இலகுவான முறையில் தான் உங்களுக்கு இருக்கும். ரொம்பவே கஷ்டமாகவே இருக்காது, ரொம்ப ரொம்ப இலகுவானது. ஆனால் அல்லாஹ்விடத்தில் ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்த அமல்கள் நம்ம இலகுவான முறையில் இலகுவான நேரத்தில் அதுவும் ஈஸியான முறையில் நம்ம அமல் செய்திடலாம் எப்படி அப்படின்றதையும் எந்தெந்த முறையில் நம்ம ஓதிடலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதனால் இந்த மாதத்தில் இந்த திக்ருகளை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பிற்குரியது. கண்டிப்பாக அனைவரும் ஓதுங்க. ஏன்னா இந்த மாதம் ரொம்ப ரொம்ப பரக்கத் பொருந்திய மாதமாக இருக்கிறது. இதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய கஷ்டங்கள் கவலையெல்லாம் நீக்கி கொடுப்பான். இதை ஓதி வரும்போது இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு நன்மையை எழுதி கொடுப்பான். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய தேவைகளை நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்போம், எவ்வளோ நம்முடைய தேவை நிறைவேறாதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ அல்லாஹ்விடத்தில் எவ்வளோ முறை கேட்டுட்டு இருப்போம். இன்ஷா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒரு அமலின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் இந்த 6 அமல் தான் நம்ம எல்லாராலையுமே செய்ய முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பான். அதனால் கண்டிப்பாக அனைவரும் பார்க்கக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. ரொம்ப ரொம்ப இலகுவானது தான் உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். நம்ம எல்லோருக்குமே சரி, ரமலான் மாதம்ன்றது அதிக பரக்கத் பொருந்திய மாதமாக இருக்குது. இதில் செய்யும் ஒவ்வொரு நன்மையும் பல மடங்கு கொடுக்கப்படுகிறது. எல்லாமே நமக்கு தெரியும். ஆனாலும் நம்ம எப்பயுமே செய்கிறத விட அதிகமாக நம்ம செய்யணும். நினச்சி வச்சா மட்டும் நம்ம செய்ய முடியாது. ஏன்னா நம்ம இந்த டைமில் இந்த மாதிரியெல்லாம் அமல் செய்யணுன்றதை நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணி பண்ணும்போது ஈஸியாக இலகுவான முறையில் ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்த அமலை இலகுவான முறையில் நம்ம செய்து முடிச்சிடலாம். ஒரு நிமிடம் கூட வீணடிக்க வேண்டாம். ரமலானுடைய மாதத்தில் நோன்புடைய காலங்களில் நம்ம அதிகமாக செய்யக்கூடிய முதலாவது அமல் நோன்பு மட்டும்தான். மொதல் விஷயமே நோன்பு தான் குறிப்பிடப்படும். ஏன்னா நோன்புன்றது இஸ்லாத்தில் மிகப்பெரிய கடமையாக ஒன்று தான் இருக்கிறது. நோன்பை நம்ம வைக்கும்போது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நம்ம அடைவோம், அதிக நன்மை கிடைக்கும், முந்தைய சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுது, அல்லாஹ்வே மன்னிக்கிறான். இவ்வளவு பலன்கள் தருகிறது. நோன்பாளிகளுடைய வாயில வரும் வாடை அல்லாஹ்விடத்தில் எப்படி இருக்கு தெரியுமா? கஸ்தூரி மணத்தை விட அதிக பிரியமானதாக இருக்குது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கியாமத்து நாளில் நோன்பாளிகளுக்கு அளவற்ற நன்மைகளை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். ஒவ்வொருவருமே நோன்பாளியாக நம் ஒவ்வொருவரும் இருக்கிறோம். நோன்பாளியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா நோன்பாளிக்கு கொடுக்கக்கூடிய சிறப்புகளை உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹின் மீது நம்பிக்கை இது வைத்து இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு அமலும் நம்ம செய்யணும். இதனால் நிறைய பலன்கள் இருக்குது. நான் பின்னாடி பின்னாடி இந்த அமல்லாம் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அதன்படி நீங்கள் செய்து கொண்டாலே போதும், அதிக நன்மை கிடைக்கும், நம்முடைய தேவைகள் நிறைவேறும், நம்முடைய கஷ்டங்கள் விலகும் நம்மை விட்டு. அதே போல் நோன்பு வைக்கிறதுனால நாளை கியாமத்துடைய நாளில் நோன்பாளிக்கு இருக்கக்கூடிய சிறப்பை பாருங்கள். மாஷா அல்லாஹ், நோன்பாளி கியாமத்துடைய நாளில் அரசு நிழலில் ஒரு உணவின் விரிப்பு விரிக்கப்பட்டு அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற உணவுகளும் சரி பானங்களும் சரி அருந்து கொண்டு இருப்பாங்க. மற்றவங்களெல்லாம் கேள்வி கணக்கில் ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்கள பார்த்துட்டு ஒரு கூட்டம் நமக்கு இன்னும் கேள்வி கணக்கு முடியாத நிலையில் இவங்க மட்டும் சாப்பிட்றாங்க, இவங்க மட்டும் தண்ணீர் அறிந்து கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுமா. அப்போ இவங்க எல்லாமே நோன்பு வச்சவங்க, நீங்கள் நோன்பு வைக்காதவங்கன்னு சொல்லப்படுமா. அப்போ பாருங்கள், நோன்பாளிக்கு கிடைத்த ஒரு நற்பாக்கியம், ஒரு பெரிய பாக்கியத்தை பாருங்கள் மாஷா அல்லாஹ். அதே போல் நோன்பு உடைய காலங்கள் இந்த ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைக்காதவங்களுக்கு பெரும் தண்டனை இருக்குன்னு சொல்லிட்டு மார்க்கமே சொல்லப்படுது. ஆனால் ஒரு சில காரணத்திற்காக மட்டுமின்றி சலுகை இருக்குது நோன்பு விடுறதுக்கு. இன்ஷா அல்லாஹ் நோன்புன்றது கட்டாயம். கமெண்ட்டில் யார் யாரெல்லாம் நோன்பு வச்சுருக்கீங்கன்றதை சொல்லுங்கள். அல்லாஹ் தஆலா அவ்வளோ ஒரு சிறப்பாக வந்து கொடுத்துருக்கார் நோன்பாளிக்கு. அதனால் முடிஞ்ச வரை நோன்பு வையுங்க. முடியாதவங்க ஒரு சில காரணத்தினால நோன்பு வந்து சலுகை இருக்குது ஒரு சிலருக்கு. ரெண்டாவது, ரமலானில் அதிகமாக செய்ய வேண்டியது குர்ஆன் ஓதுறது தான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மாதத்தில் தான் குர்ஆனும் இறக்கப்பட்டதாக இருக்குது. இந்த குர்ஆனை நம்ம ஈஸியான எவ்வளவு இலகுவான முறையில் ஓதி கொள்ளலான்னு நிறைய டிப்ஸு உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த மாதம் எல்லோருமே தொடர்பில் இருக்கணும். குர்ஆனுடைய தொடர்பில் வருடம் முழுவதும் ஓதாதவங்க கூட இந்த மாதத்தில் குர்ஆனை ஓதி முடிப்பாங்க. உங்களுடைய சக்திக்கு தகுந்தவாறு நீங்கள் குர்ஆன் ஓதலாம். நீங்கள் முதல்ல பிளான் பண்ணிக்கணும். வீட்டில் எப்போ பிளான் பண்ணணும்னா, இப்போ காலையில் நீங்கள் அரை ஜுசு ஓதுங்க, மாலையில் அரை ஜுசு ஓதிக்கோங்க. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு முடிச்சிருவீங்க. அப்போ 30 நாட்களுக்கு ஒரு குர்ஆனே நீங்கள் முடித்து விடலாம். இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இல்லை இன்னும் நான் அதிகப்படுத்தி ஓதுவேன் அப்படின்றவங்க ஒரு நாளைக்கு 3 ஜுசு ஓதுங்க. 10 நாளைக்கு ஒரு குர்ஆன் முடிச்சிருவீங்க. அப்போ 30 நாட்களுக்கு 3 குர்ஆனை முடிச்சிருவீங்க அல்ஹம்துலில்லாஹ். அதனால் இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி பண்ணும்போது ஈஸியாக இலகுவான முறையில் குர்ஆனை முடிச்சிடலாம். நான் ஸ்லோவாக தான் ஓதுவேன் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு நீங்கள் நியத்து வச்சு இன்ஷால்லா ஓதுங்க. 30 நாட்களில் ஓதி முடித்திடலாம். அதே போல் கவனமாகவும் இன்னும் ஸ்லோவாக மெதுவாக நீங்கள் ஓதுங்க. ஸ்பீடாக அவசர அவசரப்பட்டு ஓதி முடிக்கணுமேனு ஓதாமல் அல்லாஹ் தஆலா என்னத்தை தான் பார்க்குறான், முடிஞ்ச அளவு தவறாமல் இன்ஷால்லா தவறு எதுவும் இல்லாமல் இன்ஷால்லா ஓதி முடிக்க முயற்சி செய்யுங்க. அடுத்து மூன்றாவது, இந்த ரமலானில் அதிகம் செய்யக்கூடியது திக்ரு தான். திக்ரு ஓதுவது நம்ம எப்பயுமே நம்ம திக்ரு செய்வதை விட அதிகமான திக்ருகளை செய்கிறோம் அப்படின்னா, அதாவது 5 வேளை நம்ம பிரித்து கொள்ளணும். நம்ம எப்போதும் என்ன ஓதுறோமோ அதை அதிகமாக ஓதணும். என்ன திக்ருன்னு பார்த்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் ஒரு 5 திக்ருகள் இருக்குது. அதிக நன்மை கொடுக்கக்கூடிய திக்ராக இருக்குது. குறைந்தது குறைந்தது ஒரு நேரத்துக்கு இன்ஷா அல்லாஹ் 33 தடவைன்னு நம்ம ஓதி வரும்போது ஒரு நேரத்துக்கு, அப்போ 5 நேரத்துக்கு 150ஆக. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக செய்யும்போது நிறையாயிடும். அப்போ நம்ம இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செய்து வரும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் அதிகம் எண்ணிக்கையில் நம்ம ஓதி முடிச்சிடலாம். இந்த முறைப்படி செய்யும்போது சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். ரொம்ப இலகுவான திக்ரு தான். நீங்கள் ஒரு வேளைக்கு நீங்கள் 33 தடவை தான் ஓதுறீங்க. நீங்கள் தனித்தனியாகவும் ஓதலாம், தனித்தனியாக ஓதுறதும் சிறப்பு.
ஒரேண்டா ஓதுறதும் சிறப்பு. உங்களால் முடிஞ்சவளை எனக்கு எது ஈஸினா சேர்த்து ஓதுறது தான் எனக்கு ஈஸியாக இருக்கும். இன்ஷால்லா உங்களுக்கு எது இலகுவானதாக இருக்கோ, ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. இதில் யார் சுபஹானல்லாஹ் 100 முறை ஓதுறாங்களோ 1000 நன்மைகள் கொடுக்கப்பட்டிருக்கு, அறிவிப்பிலே வருது. அதில் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹின்ற இந்த ஒரு திக்கர்லேயும் இந்த வார்த்தை இருக்குது. அரசின் பொக்கிஷத்தில் ஒரு பொக்கிஷமாக இருக்குது, ரொம்ப ஒரு பெரிய திக்கராக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு திக்கரை ஓதுங்க. இரண்டாவது ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹுவே போதுமானவன், நம்முடைய அனைத்து கஷ்டத்திற்கும் ஒரே தீர்வாக இருக்கக்கூடிய ஒரு திக்ராகவும் இது இருக்குது. இதோடு சேர்த்து சலவாத்தையும் நீங்கள் அதிகப்படுத்துங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மத். இரண்டாவது. அடுத்து மூன்றாவது திக்ர் சுபஹானல்லாஹி பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீமி. நாவில நம்ம சொல்லக்கூடிய ஒரு எளிமையான ஒரு திக்ரு, மீசான் தராசிலே அதிக நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு திக்ராகவும் இருக்குது. இந்த திக்ருக்கு சிறப்பு சொல்லணும்னா கடல் நுரையளவு பாவங்களும் மன்னிக்கப்படும். அடுத்து நான்காவது பார்த்திங்கன்னா அஸ்தக்ஃபிருல்லா ஓதலாம், அல்லாஹு மகஃபிர்லி ஓதலாம், ரப்பிகுஃபிர்லி ஓதலாம். நம்ம பாவ மன்னிப்பு நம்ம கேட்குறோம். இதன் மூலமாக நம்ம செய்யும்போது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான், நம்முடைய எண்ணற்ற கூலியை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான், எண்ணியே பார்க்காத ரிசுக்கை, இரணத்தை, செல்வத்தை அல்லாஹ் தஆலா வழங்குகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு பல முறை ஓதிய ஒரு திக்ராகவும் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதத்தில் இது ஓதுறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்த ஐந்தாவது திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இது நான்காம் கலிமால வரக்கூடிய ஒரு வார்த்தை. யார் இந்த திக்ரை ஒரு நாளைக்கு 100 முறை ஓதி முடிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்தில் மற்றவங்களை விட அதிக நன்மை செய்தவர்கள்னு சொல்லி அறிவிப்பிலே நம்ம பார்க்க முடியுது, வந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த 5 திக்ருகளையுமே ஓதி தனித்தனியாக 33 தடவை தனித்தனியாக ஓதுங்க. 5 திக்ருகளையும் ஓதிட்டு துஆ செய்து கொள்ளுங்கள். துஆ செய்து அல்லாஹ்விடத்தில் சஜிதாவில் உங்களுடைய தேவையை கேளுங்க. இதன் மூலமாக அல்லாஹ்தாலா அதிக நன்மைகளையும் சிறப்புகளையும் கொடுப்பான். அடுத்து பார்த்திங்கன்னா ரமலானில் அதிகமாக நம்ம செய்ய வேண்டியது தொழுகை தான். எல்லா நாட்களுமே மிக சிறந்த அமல் தொழுகை மட்டும்தான். அல்லாஹாலா மறுமையில் முதல்ல தொழுகை பற்றி தான் கேள்வி கேட்பான். தொழுகை எப்படி ரமலானில் அதிகப்படுத்தணும்னா 5 நேர தொழுகை இருக்குது, அதில் ஃபர்லு, சுன்னத், நஃபீல் இருக்குது. பொதுவான நேரத்தில் நம்ம ஃபர்லு மட்டும் செய்வோம். சில நேரத்தில் சுன்னத்து, நஃபீலு இப்படி சேர்த்து தொழுவ மாட்டோம் சில நேரங்களில். ஆனால் ரமலானுடைய மாதத்தில் முடிஞ்ச அளவு 5 நேர தொழுகை கலா இல்லாமல் ஃபர்லோடு சேர்த்து சுன்னத், நஃபில் சேர்த்து தொழுகும் போதில் அதில் அதிகமான இபாதத் செய்த மாதிரி ஆகிவிடும். அல்லாஹ் தஆலா மறுமையில் ஃபர்லான தொழுகையில் உள்ள குறைகளை சுன்னத்தான நஃபிலான தொழுகை கொண்டு தான் மலக்குமார்களிடம் சொல்லி பூர்த்தி செய்ய சொல்லுவான். ரமலானில் எதையும் விடாமல் செய்யும்போது அதிக நன்மை கிடைக்கும். 3 நேர தொழுகை நம்ம அதிகப்படுத்தணும். அதில் ஒன்று பார்த்திங்கன்னா ரமலான் மாதம்னு வந்தாலே இரவு தொழுகை மிகவும் சிறப்பானது. இஷா தொழுகை தொழுதுட்டு தராவியா தொழுகை தொழலாம். 30 நாட்களுமே தொழுது கொள்ளலாம். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்படுகிறது. ரமலானுடைய மாதத்தில் ஒவ்வொரு பகல் இரவிலும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இரண்டாவது தஹஜ்ஜுத் தொழுகை. 3லிருந்து 4 மணி வரையும் தஹஜ்ஜுத் 2 2 ரக்காத்தாக நஃபில் தொழுது கொள்ளலாம். இல்லை 2 மணிக்கு கூட நீங்கள் எந்திரிச்சு தொழுவலாம், 3 மணிக்கு தொழுவலாம். இப்படி 3 மணிலேருந்து கூட நீங்கள் தொழுகையை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். குறைந்தபட்சம் 2 ரக்காத்தாவது ஆரம்பித்து 8 ரக்காத்து வரைக்குமே நீங்கள் தொழுது கொள்ளலாம். அடுத்து பார்த்திங்கன்னா லுஹாவுடைய நேரம். லுஹா தொழுகை அதே மாதிரி தான். இன்ஷால்லா 9 மணி, காலை 9 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்குமே உங்கள் டைமில் நீங்கள் எந்த அளவுக்கு வேணாலும் 2 2 ரக்காத்தாக தொழுது கொள்ளலாம். அப்போ தொழுகை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 5 நேர தொழுகையிலிருந்து எக்ஸ்ட்ரா இந்த 3 தொழுகை வந்து நம்ம அதிகப்படுத்தணும். இப்படி நம்ம தொழுகை நம்ம சரி செய்யும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எண்ணற்ற பலன்களை கொடுப்பான். 5 நேர தொழுகை ப்ளஸ்ஸு இந்த 3 நேர தொழுகை இன்ஷால்லா முடிஞ்ச வரை இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகப்படுத்துங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சதக்கா. ரமலானுடைய மாதத்தில் அதிகம் முடிஞ்ச வரை உங்களால் முடிஞ்ச அளவு பக்கத்து வீட்டாருக்காக இருக்கட்டும், பள்ளிவாசலாக இருக்கட்டும், சொந்தக்காரராக இருக்கட்டும், இஃப்தாருக்கோ இல்லை சஹருக்கோ ஏதாவது வாங்கி கொடுங்க, தர்மம் செய்யுங்க. சில சதக்கான்றது அல்லாஹுக்கு விருப்பமானதாகவும் அல்லாஹுடைய நெருக்கத்தில் இருக்கக்கூடியதாகவும் நமக்கு ஈருலகிலும் வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குது இந்த சதக்கா. அதனால் கண்டிப்பாக சதக்கா இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகப்படுத்துங்க. அதே மாதிரி இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த மற்றவங்களை பற்றி குறை பேசுகிறது, சண்டை போடுறது, மற்றவங்களுக்கு இடையூறு தராமல் நம்ம இருக்கணும். இடையூறு தந்துக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து விடாதீங்க. நம்ம முடிஞ்சளவு நம்ம நன்மையில் அதிகமாக கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடுத்தும் போது இந்த குறை சொல்கிறது, கோல் மூட்டி விடுறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணும்போது நம்முடைய நன்மை அப்படியே அழிந்துவிடும். அல்லாஹ் தஆலா பாதுகாக்கணும். இந்த விஷயத்திலிருந்து முடிஞ்ச அளவு இதெல்லாம் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. நன்மையான விஷயங்களை அதிகப்படுத்துங்க. கெட்டது கெட்டதாக நினச்சிக்கிட்டு இருக்கிறது, இல்லை வீட்டில் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறது, இதெல்லாம் நம்ம பண்ணாமல் வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட அன்பாகவும் சரி அவங்களுக்கு உதவியை செய்கிறது, தேவையான கடமையை அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கறது, இப்படி பொறுப்பாக நம்ம வந்து செய்யணும். தீமையான விஷயத்துலேருந்து நம்ம ஒவ்வொருவரும் தடுத்து நம்ம ஒவ்வொருவரும் இபாதத்தை அதிகப்படுத்தி செய்ய 30 நாட்களும் இந்த திக்ருகள்லாம் கடைபிடித்து இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கடைபிடித்து இருக்கணும். இன்ஷால்லா கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் இதெல்லாம் பண்ணுவேன்றதை இதெல்லாம் நன்மையான விஷயங்களை செய்வேன் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சில உங்கள் அனைவருக்காகவும் துஆ செய்யப்படும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு உறுதியாக நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த மாதத்தில் நீங்கள் நல்ல முறையில் அமல் செய்யணும், நானும் வந்து அமல் செய்யணும் அப்படின்றதுக்காண்டி தான் உங்கள் அனைவருக்காகவும் இந்த வீடியோ நான் போடுறேன். இன்ஷால்லா அதிக அதிக நன்மை தரக்கூடிய இந்த திக்ருகளையும் இந்த அமல்களையும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இன்ஷால்லா நன்மையான முறையில் இன்ஷால்லா செய்து கொள்ளுவோம். நீங்கள் அதிகம் நன்மைக்குரிய விஷயங்களில் ஈடு பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இன்ஷால்லா நீங்கள் உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடியதாக இருக்கும்னு முழுமையாக நான் நம்புகிறேன். இன்ஷால்லா கண்டிப்பாக இதெல்லாம் செய்யுங்க. அல்லாஹ் உங்களுக்கும் சரி எனக்கும் சரி ஒரு சிறந்த வாழ்க்கையும் நற்பாக்கியத்தையும் எல்லா விதமான நன்மைகளையும் அல்லாஹ் இந்த அமலின் மூலமாக தரட்டும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் பயன்பெற மாதிரி தான் நிறைய வீடியோக்கள் போட்டு கொண்டு வரோம் இன்ஷா அல்லாஹ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் அனைவரும் வீணடிக்காமல் அதிக அதிக அமல் செய்து அல்லாஹ்வின் அன்பையும் அருளையும் பெற்று நம்ம அனைவருடைய தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்த அருள்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.